சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பண்ணைக்கு செட் ஆகிற மாதிரி அதிக கறவை திறனில் ரெண்டாவது ஈத்தில் ஒரு மாடு இருக்குதுங்க, மூணாவது ஈத்தில் ஒரு மாடு இருக்குதுங்க. ஜோடி கறவையாக ஒரு முப்பத்தஞ்சு டு முப்பத்தாறு லிட்டர் கறவை திறனில் செம்பு சட்டையில் ஒரு மாடுங்க, கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க. நல்லா பண்ணைக்கு ஏற்ற மாதிரி நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. நீங்கள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாரத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே நல்ல சைஸில் ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. நல்ல எலும்பு கணத்தில், நல்ல கை நோக்கத்தில் நல்ல சைஸ் மாடுங்க. ஒன்று ரெண்டாம் நீத்தில் ரெண்டாம் நீத்து மாடுங்க, ஒன்று மூணாம் நீத்து மாடுங்க. மாடுகளை பொறுத்த வரைக்கும் மடியாம் சுற்றுல தெளிவான மாடுங்க. ஒவ்வொரு மாடுமே ஒரு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் கறவை திறன் வருங்க. ஜோடியாக ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தாறு லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே பாலுக்கு ரெடி ரெடி கண்டிஷனுங்க. ஒரு ஒரே வாரத்தில் மாடு கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. நீங்கள் செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் ரெண்டு மாடு எடுத்துக்கிறோம், விலையை கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க. நல்லா பண்ணைக்கு ரெண்டு மாடு நல்ல தெளிவான மாடு, நல்ல நல்ல ஒரு ஈத்து கறந்த மாடாக வேறு வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் மாடுகள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க. நான் ஒவ்வொரு மாடுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. நான் முதலாவதாக வந்து பார்க்கக்கூடிய மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு சட்டை மாடுக்கான டீட்டெயில் பார்த்துடலாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணுக்கு லோக்கல்லையே கறந்த மாடு தானுங்க. மூணாவது கண்ணுக்கு மாடு நிறைமா சனியாக்குதுங்க. மாடு பாருங்கள், நிற்க ஸ்டைலேயே தெரியுது பாருங்க. மாடு எந்த அளவுக்கு நெட்டு நீளங்க, எலும்பு கணத்தில் நல்லா கை கால் ஊக்கத்தில் தெளிவான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு நைஸ் இருக்குதுங்க. நல்லா இலக்கமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டருக்கு விடாதுங்க மாட்டை பொறுத்தளவுக்குங்க. நல்லா ஜாதியில் உடம்பு சுத்தத்தில் மடியம் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. கொம்பு பாருங்கள், சின்ன சின்ன கொம்புங்க. மாடை போய் நடையோட்டம் பாருங்கள், மாடு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. மாடு நல்லா நெட் நிலத்தில் தெளிவான மாடுங்க. மடிச்சிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா அடிக்கு ஒரு காம்புங்க, நல்லா ஜானுக்கு ஒரு காம்பில் நல்லா மடிச்சிட்டு நல்லா படர்ந்த மடிங்க. இன்னும் கன்று போட்ட டைம்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாக மடி வச்சு கன்று போடுங்க. மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். உடம்பு பாருங்கள், நல்லா நைஸ் இருக்குதுங்க. மாடு நல்லா இலக்கம் இருக்குதுங்க. நல்லா கறவைக்கு அருமையான மாடுங்க. நல்லா பண்ணைக்கு செட்டாகிற மாடு, நல்லா கறந்த மாடு. ஒரு ஒரு அஞ்சாறு கண்ணுக்கு நல்லா வச்சு கறக்கணும்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டு கண்ணுக்கு பக்கத்துலேயே கறந்த மாடு தானுங்க. மூணாவது கண்ணுக்கு தான் வகுத்துல இருக்கிற கன்று மூணாவது கண்ணுக்கு சினைங்க. மாடை பொறுத்த வரைக்கும் இன்னும் நல்லா ஹெவியாக மடி இருக்குங்க. ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டருங்க அசால்ட்டாக கறக்குங்க. அதுக்கு உண்டான மடிக்காம்பு இருக்குதுங்க. மாடு நல்லா ஜாதி இழுக்குதுங்க. மாடுனோட உடம்பு நைஸு இலக்கம் எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா நல்லா கருப்பு சட்டையில் நல்ல குவாலிட்டியான மாடு வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொரு பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிகிட்டே போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கலர் கலந்த மாதிரி மாடுங்க. செவலை வெள்ளை கருப்புங்க. ஒரு செம்பு சட்டையில் அருமையான மாடுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு சினையாக்குதுங்க. லோக்கல்லேயே ஒரு கன்று கறந்த மாடு தானுங்க. தலைச்சனுக்கு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறந்த மாடுங்க. நீ நல்லா பராமரிக்கிறீங்கன்னா ஒரு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் கறை வருங்க. மாடு பாருங்கள், நல்லா மடி செட்டில் அருமையான மாடுங்க. இதுவும் ஒரு வாரத்தில் கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. நல்லா மடியாமல் நல்லா தெளிவான மாடுங்க. இது பாரு ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா மடி செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. இன்னும் கன்று போட்ட விட இன்னும் இருக்கிற கடியில் நல்லா ஹெவியாக மடி வச்சு கன்று போடுங்க. இதுவும் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு எப்போ வேணால் கன்று போட்டுடலாங்க. மாடு நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா நைஸ் இருக்குதுங்க. நல்லா இலக்கமான மாடுங்க. நல்லா கறவையில் பொறுத்த வரைக்கும் அருமையான கறவை மாடுங்க. ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறவை திறனில் நல்லா வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகிற மாதிரி நல்லா செம்பு சட்டையில் நல்லா பருமாடு, நல்லா பெரிய மாடு, நல்லா ஃபேட்டஸ்னு போகிற மாதிரி மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். இந்த இரண்டு மாடுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீ மாடுகள் பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் பாதுகாப்பான முறையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீ வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வந்து நீ விலையை வந்து கேட்டு அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.